ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு புதுசாக ஒரு snacks recipe செய்ய போகிறோம். ஒரு கப்பு கோதுமை மாவு மட்டும் இருந்தால் போதும், தட்டு நிறைய snacks 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த snacks பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க கோதுமை மாவு வச்சு snacks எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். இந்த எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஓமம் இருந்ததுன்னா ஓமத்தை லைட்டாக தட்டி இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எள்ளு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவோட மிளகாய்த்தூள், எள்ளு, உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாலும் சரி, ஆயில் சேர்த்தாலும் சரி, அது வந்து சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நெய் இல்லைன்னா ஆயில், இதில் எது சேர்த்தாலுமே நம்ம செய்ய போகிற snacks வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்த மாவை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாக பிரித்து வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமாக திரட்டி எடுப்போம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மெல்லிசாக திரட்டி எடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டி எடுக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு snacks வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். மாவை நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லைன்னா வாட்டர் பாட்டில் மூடி, டம்ளர் ஏதாவது ஒன்று எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட ஷேப்க்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் எக்ஸஸாக இருக்க மாவையும் திரும்பவும் உருட்டி திரட்டி திரும்பவும் இதே ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெல்லிசாக திரட்டி எடுத்தால் தான் நமக்கு snacks வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ எல்லா மாவுமே திரட்டி எடுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா பூரி மாதிரி உப்பி வரும். அதனால் இதை ஒன்று ஒன்றா எடுத்து ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் snacks பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்கிறத எடுத்து அதில் சேர்த்துடலாம். இதை அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம செய்கிற snacks பார்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இப்போ பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக 10 நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி snacks உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.